ஹாய் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடலில் மீன் பிடிக்க போகிறாங்க பார்த்தீங்களா? பெரிய பெரிய கப்பலில் மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. கிட்டத்தட்ட வந்து சேரக்கு ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு மேலேயே ஆகும். அப்படிப்பட்ட மக்கள் வரக்கூடிய அந்த எப்படி மீனை ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணுவாங்க அப்படிங்கிற பாருங்கள். ஆ பாருங்கள், ஐஸு அந்த லாரியில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ லாரியில் வச்ச அந்த ஐஸ் கட்டியை அப்படியே என்ன செய்கிறாங்க பாருங்கள், அந்த மிஷின் மூலமாக ஏற்றி அங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அது மூலமாக லோடு பண்ணுறாங்க. இதெல்லாம் ஐஸ் கட்டி பாரு, தெரியுதுங்களா? ஐஸ் கட்டி லாரியிலேருந்து ஏற்றுறாங்க. ஏற்றி என்ன செய்கிறாங்க, அந்த பக்கமாக கப்பலுக்கு ஸ்டோர் பண்ணுறாங்க. இதை மாதிரி தான் மீன் பிடிச்சி கொண்டு வராங்க. நம்ம அந்த மீனை தான் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
அப்படியே போயிடுமாண்ணா கப்பலுக்கு?
ஆமாங்க, பார்த்தீங்களா? இதே மாதிரி கடலுக்கரையில் பக்கம் ஒரு சின்ன அழகான நாய்க்குட்டி வருது பாருங்க. ஓய் நாய்க்குட்டி, ஓ அம்மா, அம்மா நிற்கிறாங்க, கடிச்சுடுவாங்க. இப்போ தான் ஐஸு ஸ்டோர் பண்ணுறாங்க. இனி இது மாதிரி வீடியோ ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் பார்த்துருந்தா சொல்லுங்கள். பாருங்க, காசிமேடில் மீன் பிடிக்கக்கூடிய இடத்துல எப்படி ஐஸ் கட்டிகளை ஏற்றிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம்.